என்னங்க பொண்ணு இப்படி சொல்லிட்டு போறா, எனக்கு பயமா இருக்குதுங்க. 5 வருடமாய் பயந்தது போதும், இனிமேலும் என்னால் பயப்பட முடியாது. முடிஞ்சா அனுசரிச்சுக்கிட்டு இருக்கட்டும், இல்லாட்டி பிள்ளைங்களோட வந்துட சொல்லு, நான் சோறு போடுறேன். பிள்ளைங்களை தரமாட்டேன்னு சொல்லிட்டா என்னங்க பண்றது? புடிச்ச பீடை உற்றுச்சுன்னு கையை வீசிட்டு வர சொல்லு, ஆயுசுக்கும் நான் சோறும் துணியும் கொடுத்துட்றேன். தெளிவா சொல்லிரு உன் மக கிட்ட. நான் நாளை காலையில முதல் பஸ்ஸுக்கு புறப்படணும். திருச்சியில் மீட்டிங், வர 2 நாள் ஆகும். நல்லதா 2 செட்டு ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி வை. விடியற்காலையில் கிளம்பணும், இப்போ சாப்பாட்டை எடுத்து வை. அதட்டலாக வந்து விழுந்தன வார்த்தைகள். பொங்கிக் கொண்டு வந்தது மீனாட்சிக்கு. என்ன மனுஷன் இவர், ஒரே மகள் அப்படி நொந்து போய் அழுது புலம்பிக்கிட்டு போறாளே, இவர் கொஞ்சம் கூட அலட்டிக்க மாட்டேறாரே. இந்த ஆண் பிள்ளைகள் எல்லாம் இப்படித்தானோ? அங்கே மகளை கடித்து குதறும் மருமகன், இங்கு மௌனமாக கழுத்தறுக்கும் புருஷன். மாசம் ஒரு முறை இவர் மீட்டிங்னு போறது எதுக்காக? கூட வேலை பார்க்கும் லதாவோட கும்மாளம் போடத்தானே. அதையெல்லாம் கண்டும் காணாமல் இருப்பது நான் பெற்ற மக்களுக்காகத்தானே. ஒற்றை பெண்ணை கட்டி கொடுத்துவிட்டு நாய்படாத பாடு. பிள்ளை இன்ஜினியரிங் படிக்கிறான், ஹாஸ்டல் வாசம். அவன் கிளம்பி வந்து என்ன பாடுபடுத்த பாரானோ? ச்ச, என்ன வாழ்க்கை! சுயமரியாதையை அடகு வைத்து ஊருக்காக வாழ்ந்து என்னத்த கண்டேன்? மௌனமாக ட்ரெஸ்ஸை அயன் பண்ண ஆரம்பித்தாள் மீனாட்சி. அயன் பாக்ஸ் மிதமான உஷ்ணத்துடன் துணியில் உலா வரவே அவள் எண்ணங்கள் அதீத உஷ்ணத்துடன் நெஞ்சில் உலா வந்தது. ஒரே மகளை பார்த்து பார்த்து தகுதிக்கு மேல் செலவு செய்து திருமணம் செய்து கொடுத்து அடுத்த ஆண்டே இரட்டை குழந்தை பிறக்கவே வளைகாப்பு, சீமந்தம், ஆஸ்பத்திரி, அது இது என்று செலவுகள் கழுத்தை நெரிக்க முழி பிதுங்கிவிட்டது. இதற்குள் தனியாரில் வேலை பார்த்த மருமகன் சொந்த பிஸ்னஸ் பண்றேன்னு போட்ட நகைகளையெல்லாம் தொலைக்கவே வறுமையின் நிறம் சிவப்பு என்பது நிதர்சனம் ஆயிற்று. ஏற்கனவே அம்மா கொண்டான மாப்பிள்ளை, 2 தங்கை தம்பி, அம்மா அப்பா என வீடு நிறைய கூட்டம். ஒரே பெண்தானே, அதை செஞ்சா என்ன இதை செஞ்சா என்னன்னு கேட்குறாங்க என்று கோரிக்கையுடன் வருவாள் மகள். மகன் வரும் மகிழ்ச்சியை விட அவள் என்ன கேட்கப் போகிறாளோ என்கிறதே வயிற்றில் திகில் கிளம்பும். ராசியில்லாத மகளை எங்க தலையில கட்டி விட்டாங்க, அதை ஈடுகட்டவே இந்த வசூல் வேட்டை என்ற வியாக்கானம் வேறு. யோசித்து பார்த்ததில் பொருளாதாரத்தின் பொருள்தான் தாரம் என்று உண்மை உரைக்க ஆரம்பித்தது அரைகுறையாய்.
அவள் விட்ட கம்ப்யூட்டர் படிப்பை தொடர செய்து வேலையும் கிடைத்து 2 மாத சம்பளமும் வாங்கிவிட்டாள் உஷா. இதை எதையுமே கண்டுகொள்ளாத கணவன் நடேசன் சிறுசேமிப்பு முகவராக மீனாட்சி பணிபுரிந்ததால் கணிசமான வருமானம். அதை வைத்தே உஷாவுக்கு வேண்டியதை செய்தாள் மீனாட்சி. 5 வருடம் கழித்து நன்றாக உறங்க ஆரம்பித்தாள் மீனாட்சி. அந்த நிம்மதியில் இடி விழுந்தது இன்று உஷா கொண்டு வந்த செய்தியால். விஷயம் இதுதான். உஷாவின் திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ப மாவட்ட ஆட்சியரின் ஆணைப்படி வேலைக்கு தேர்வானாள். வட்டாட்சியர் அலுவலகத்தில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் பணி. அங்குதான் வில்லங்கம் அரங்கேறியிருக்கிறது. முறைப்படி தேர்வானவர்களுக்கு 50,000 லஞ்சம் கேட்டு வாங்கியிருக்கின்றனர் அங்கு இருந்த பழம் பெருச்சாளிகள். எங்களை கலக்காமலே மாப்பிள்ளை கடன் வாங்கி லஞ்சம் தந்து இருக்கிறார். மாதா மாதம் அவள் சம்பளத்தில் வட்டியுடன் பிடித்து விடுவார்கள். உஷா வேலை பார்க்கும் அலுவலகம் அருகே ஒரு நகைக்கடை. அதில் நகை சீட்டு சேர வேண்டுமென கடை அதிபர் கோரிக்கை வைக்கவே அனைவரும் சீட்டில் சேர்ந்தனர். உஷாவையும் வற்புறுத்த மறுத்து இருக்கிறாள். அப்பொழுதுதான் அவள் நாக்கில் ஏழரை சனி. வேலைக்கு கொடுத்த லஞ்ச பணத்திற்கு தவணை கட்டவே திணறுகிறேன், எனவே சீட்டில் சேர முடியாது என கூறிவிட்டாள் உஷா. இதற்கிடையே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலைக்கு லஞ்சம் என்று சில உண்மை விளம்பர பத்திரிகைகள் உரிக்கவே நேர்மையான மாவட்ட ஆட்சியருக்கு டென்ஷன் தவிக்கிறார். தன் வரம்புக்கு உட்பட்ட அத்தனை இதழிலும் ஆராய்ச்சி தொடர்கிறது. அப்புறம் என்ன, உஷா லஞ்சம் வாங்கியது மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் பரகிறது. கூடவே பெருச்சாளிக்கும் தகவல் கசிகிறது. காட்டி கொடுக்காவிட்டால் சீட்டை கிழிப்பேன் என்று கலெக்டர் விரட்ட, காட்டி கொடுத்தால் உன்னை உண்டு இல்லை என்று ஆக்கி விடுவோம், கலெக்டர் 3 மாசத்தில் கிளம்பி விடுவாரு, அப்புறம் எங்க கிட்டதான் குப்பை கொட்டணும், உனக்கு ரெட் மார்க் கொடுத்து சஸ்பெண்ட் செய்து விடுவோம் என பெருச்சாளிகள் மிரட்டுகிறார்கள். அரண்டு போன உஷா புருஷன்கிட்ட சொல்லியிருக்கிறாள். அவரும் லஞ்சம் வாங்கியவரிடம் எகிற உள்ளூர் ரவுடி மிரட்டுகிறான். அவர்கிட்ட எசக்கு பிசக்கா நடந்துக்கிட்டா உங்க பெண்டாட்டி மானத்தை எப்படி வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியும் என்ற எச்சரிக்கை வேறு. உடனே மருமகன் அவனை போட்டு தள்ளுவேன் என்று உதார்விட மறுபடியும் உஷா கண்ணீருடன் காலையில் ஆஜராகிவிட்டாள். அதுக்குத்தான் இந்த மனுஷர் இப்படி பேசுறாரு. பேரப்புள்ள எடுத்துட்டு பலானா டூர் போறார். மகளுக்கு ஆயுசுக்கும் சோறு போடுவாராம். சுகத்தை யாரு தர்றதாம்? புரிஞ்சுதான் பேசுகிறாரா, இல்லை புரியாதது போல நடிக்கிறாரா? கண்ணீருடன் வேலை முடித்து படுக்கும்போது இரவு மணி 10. விடிஞ்சும் விடியாமலும் நடேசன் ஊருக்கு கிளம்பி விட்டார். ஜூரம் அளவாய் கொதிக்கவே படுக்கையிலேயே கிடந்தாள் மீனாட்சி.
மாலைதான் எழுந்தாள். எதுவும் சாப்பிட பிடிக்கவில்லை. பிரதோஷம் என்பது நினைவுக்கு வர அவசர அவசரமாக குளித்து குக்கரில் ஒரு கை அரிசி வைத்து கோவிலுக்கு அவசர அவசரமாக புறப்பட்டாள். கோவிலுக்குள் நுழையவும் அபிஷேகம் ஆரம்பமாகவும் சரியாக இருந்தது. கனகனவென்று மணி ஒலிக்க பாலபிஷேகம். அப்பனே, என் வயிற்றிலும் நீ பால் வார்க்கணும், பெற்ற வயிறை குளிர வைக்கணும். கண்மூடி பிரார்த்தித்து பிரசாதம் வாங்கி திரும்பும் பொழுது மனம் சற்றே ஆரம்பித்தது. அப்பொழுது ஆட்டோவில் நாளை காலை 10 மணி அளவில் மாவட்ட ஆட்சியரின் குறை தீர்க்கும் நாள் முகாம் உள்ளூர் பள்ளிக்கூடத்தில். அவரவர்கள் குறைகளை மனுவாக எழுதி தர வேண்டும், உடன் ஆவண செய்யப்படும் என்று அறிவிப்பு கூடவே நோட்டீஸும் விநியோகிக்கப்பட்டது. இரவு நெடுநேரமாகியும் உறக்கம் வரவில்லை, சாப்பிடவும் தோன்றவில்லை. சாதத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்துவிட்டு காப்பியும் பிரெட்டும் சாப்பிட்டாள். ஒரு முடிவுடன் எழுத ஆரம்பித்தாள். வணக்கம், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு எழுதுவது இது கடிதம் அல்ல, கருணை மனு. பிரச்சனைக்குரிய வட்டாட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்யும் உஷா அவளின் தாய். மிகுந்த போராட்டங்களுக்கிடையே தற்பொழுதுதான் மகள் வாழ்வில் சற்றே வெளிச்சம். அதற்குள் இந்த லஞ்ச பிரச்சனை. இருதலை கொல்லி எறும்பாக தவிக்கும் என் நிலை எதிரிக்கு கூட வரவேண்டாம். ஒரு புறம் உங்களுடைய கண்டிப்பு, மறுபுறம் அவர்களின் மிரட்டல். அவர்களை வெட்டி போடுவேன் என்று வெற்றுச் சவடால் அடிக்கும் மருமகன். வேலை போய்விட்டால் அந்த வீட்டில் எனக்கு வேலை இல்லை. எனவே 2 குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொள்வது தவிர வேறு வழியில்லை என புலம்புகிறாள் மகள். விட்டேத்தியான என் கணவர், மகளுக்காகவே வாழும் நான். அவளுக்கு எதுவும் ஆகிவிட்டால் என் மரணமும் திண்ணம். எங்கள் நால்வரின் உயிரும் உங்கள் கையில்தான். எங்களுக்கு வாழ்வா சாவா என்பதை தாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சட்டப்படி முடிவெடுக்காமல் தர்மப்படி முடிவெடுக்கும்படி மன்றாடும் ஒரு தாயின் தாய் மீனாட்சி என்று எழுதி முடித்து கவரில் போட்டு வைத்துவிட்டு படுக்கையில் விழுந்தாள். எப்பொழுது உறக்கம் வந்தது என்பது அவளுக்கே தெரியாது. எழும்பொழுது மணி 8. பரபரவென்று எல்லா வேலைகளையும் முடித்து குளித்து ஒரு வாய் காஃபி குடித்துவிட்டு தண்ணீர் ஊற்றிய சாதத்தை ஒரு டப்பாவிலும் போட்டுவிட்டு உப்பும் ஊறுகாயும் போட்டு பாட்டிலில் தண்ணீர் நிரப்பிவிட்டு பிரஷர் மாத்திரையை புறப்பட்டு கடிதத்துடன் கிளம்பினாள். பள்ளிக்கூடத்தை அடையவும் சைரன் ஒலிக்கவே சரேலென கலெக்டரின் வாகனம் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. டவாலி முன்னதாக இறங்கி கதவை திறந்துவிட நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையுமாக கலெக்டர். சம்பிரதாயமாக விழா துவங்க அவரவர் மனுக்களுடன் வரிசை கட்ட மீனாட்சியும் வரிசையில் இணைந்தாள். ஒவ்வொரு மனுவாக வாங்கி படித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஆவண செய்யும்படி அறிவுறுத்தவே வரிசை நகர்ந்தது. மீனாட்சியும் கடிதத்தை கொடுத்தாள்.
படித்து முடித்தவரின் கண்கள் அவளை தீர்க்கமாக ஊடுருவ கடிதத்தின் மீது பேப்பர் வெயிட்டை வைத்தார். கழுத்து நரம்பு புடைக்க முகம் சிவந்து குப்பென்று துளித்த வியர்வையை கைக்குட்டையால் ஒற்றி ஒரு நிமிடம் தண்ணீர் குடித்தவாறு நெக்ஸ்ட் என்றார். தவிப்புடன் நகர்ந்தவளுக்கு தலை சுற்றியது. கலெக்டரின் பார்வை படும் இடத்தில் அமர்ந்தாள். அடிக்கடி அவருடைய பார்வை மீனாட்சியின் பார்வையை சந்தித்து சடேரென வெட்டி திரும்ப முள்ளின் மேல் அமர்ந்தது போல் தவித்தாள் மீனாட்சி. இதற்குள் மதிய உணவு இடைவேளை வர கூட்டம் கலைய ஆரம்பித்தது. பசி மயக்கமும் பிரஷர் மயக்கமும் கைகோர்க்க வேப்பமரம் முடிச்சில் சற்றே தலை சாய்ந்தவள் ஜனகணமன என தேசிய கீதம் ஒலிக்க வாரி சுருட்டி எழுந்தாள். கூட்டம் முடிந்து விட்டது. தேசிய கீதம் முடியும் முன்னே முண்டியடித்து கலைந்த கூட்டம். மேடையில் கலெக்டர் பரிவாரமும் உள்ளூர் பிரமுகர்களும் மட்டும். தனித்து நின்ற மீனாட்சி நிராசையுடன் நகர வேகமாக வந்த டவாலி அவளுடைய கடிதத்தை கைகளில் திணித்து விட்டு விரைந்தார். அவளை கடந்த கலெக்டரின் பார்வையும் உடல் மொழியும் ஏதோ உணர்த்துவது போல் சட்டென கடிதத்தை பிரித்து பார்த்தவளுக்கு நிகழ்ச்சி. கருணை மனு என்று முடித்த இடத்திற்கு பக்கத்தில் பச்சை மையில் முத்துக்கு முத்தாக ஏற்கப்பட்டது என்ற ஒற்றை வார்த்தை. கையெடுத்து கும்பிட்டாள். கண்ணீருடன் தலையசைத்து அதை ஏற்ற சட்டென வண்டியில் ஏறிய கலெக்டர் ஆயாசத்துடன் கண்களை மூடினார். வண்டி புறப்படவே அவர் நினைவுகள் 15 ஆண்டுகள் முன்னே சென்றது. அவர் கல்லூரியில் அடியெடுத்து வைத்திருந்த நேரம் புகுந்த வீட்டாரின் டார்ச்சர் தாங்காது வயிற்று பிள்ளையுடன் தீக்குளித்த அவர் அக்காவின் உருவம் நெஞ்சில் நிழலாடியது. அக்கா, அன்று உன்னை காப்பாற்ற முடியவில்லை, ஆனால் இன்று ஒரு தங்கையையும் இரு குழந்தைகளையும் காப்பாற்றி விட்டேன் என்று உள்ளுக்குள் முணங்கிக் கொண்டவர் சட்டென சுதாரித்து அடுத்த வியூகம் அமைத்து பெருச்சாளிகளை வேட்டையாட முனைந்தார் கலெக்டர் புருஷோத்தமன். மகளின் வாழ்க்கை காப்பாற்றிய மகிழ்ச்சியில் கோவிலுக்கு புறப்பட்டாள் மீனாட்சி. என்னதான் இருந்தாலும் பெத்த வயிற்றுக்குத்தானே தெரியும் மகளின் வலி எதுவென. என்றுமே அம்மாக்கள் மகள்களையும் மகன்களையும் கைவிட மாட்டார். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.